Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் சந்திக்க போறோம்னா, திராவிட இயக்க சிந்தனையாளர் அப்பாவு புவனேஸ்வரி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மிக்க
Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அண்மையில் ஒடிசாவுக்கு பிறந்தப்ப Congress இனுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு rahul gandhi அவர்கள் சில செய்திகளை சொல்லியிருக்கார். அவர் இந்த கூட்டத்தில் பேசும்போது, தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது அரசியல் சட்ட புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட இந்த புத்தகத்தை காமிக்கிறார். இந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரமுடையது இந்த அரசியல் சட்டம்தான். ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்த அரசியல் சட்டத்தை மாற்ற முனைகிறது, இதை திருத்த நினைக்கிறது, திருத்த திருத்த நினைக்கிறது கூட திருத்தலாம், எவ்வளவு வேணாலும் திருத்தலாம். ஆனால் அரசியல் சட்டமே இல்லாமல் போகக்கூடிய அளவுக்கு அது மாற்ற முயற்சிக்கிறது என்று அவர் ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இந்த rahul காந்தியினுடைய குற்றச்சாட்டு ஒரு கடுமையான குற்றச்சாட்டு. ஸோ பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சட்டத்தை அவர்கள் கிழித்தெறிய தயங்க மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதை பற்றிய உங்களது பார்வை?
ஒரு அவருடைய rahul gandhi அவர்கள் வந்து பேசும்போது ஒரு அனுமானத்தின் அடிப்படையிலயோ அல்லது கற்பனையிலேயோ அவர் வந்து பேச கிடையாது. கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில bjp மோடி அவர்கள் என்னென்ன திட்டங்களை மக்களுக்கு கொண்டுட்டு வந்தாங்க, அந்த திட்டங்கள் மூலமாக மக்களுக்கு என்ன நன்மை நடந்தது, என்ன தீமை நடந்தது, அதை வச்சுதான் அவர் வந்துட்டு இந்த அரசியல் சட்டத்தை கிழி கிழித்தெறிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரங்கள் அடிப்படையில தான் பேசினாரு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்க bjp மோடி அவர்கள் இதுவரைக்கும் பேசினது வந்து சமூக நீதிக்காக ஏதாவது செஞ்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க பேசினது எல்லாமே இந்த அரசியலமைப்பு சட்ட முகப்புல என்ன இருக்கு, மதச்சார்பின்மை பத்தி தான் சட்டத்துல வந்து சொல்லுது. ஆனால் இந்த மதச்சார்பின்மையை சீர்குலைக்கும் விதமாக அவங்க ஒவ்வொரு டைம் பேசும்போதும் ஆஹ் வெறுப்பு அரசியலை தான் அவங்க வந்து கட்டிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க சிறுபான்மையினர் மீது அவங்க ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல்கள், இப்ப சர்ச் என்றால் இடிப்பதும் மசூதி என்றால் உடைப்பதும். இப்ப அவங்கள வந்துட்டு நம்ம கோயிலே கட்டக்கூடாதுன்னு நம்ம எப்போதுமே சொல்றது கிடையாது. ஒரு இடத்த அழிச்சிட்டு அந்த இடத்துல போய் வைக்காதீங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய கொள்கை. ராமர் கோயில் கட்டினாங்க, அங்க இருக்கிற மசூதியை இடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து ராமர் கோயில் கட்டினாங்க. அதே போலத்தான் மணிப்பூர்ல வந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு சர்ச்சுகளை உட எரிச்சாங்க.
இப்படி மொழி என்றால் திணிப்பது. இப்ப ஹிந்தி எல்லாரும் இப்ப நம்ம வந்து நம்மளுடைய தாய்மொழியை யாரும் வந்துட்டு அடுத்து இன்னொரு மொழியை திணிக்கும் போது நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது, நம்ம மொழியை படிக்காதுன்னு சொல்ல முடியாது. அதே போலத்தான் மொழி என்றால் ஹிந்தி மொழி மட்டும்தான் இருக்கணும், மதம் என்றால் இந்து மதம் மட்டும்தான் இருக்கணும். இந்த அரசியலமைப்பு சட்டத்துல எல்லாத்துக்குமே அவங்க அவங்க மத உணர்வுகளை மதிக்கிறது, வணங்குறதுக்கும் கடவுள்களை வணங்குறதுக்கும் அவங்க அவங்க கோட்பாடுகளை மொழிகளை பின்பற்றுறதுக்கும் உரிமை உண்டு. ஆனா இந்த அரசமைப்பு சட்டத்துக்கு விதிமுறைகளுக்கு மீறா மாறாக ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேர்தல், இந்த மாதிரி கடந்த பத்தாண்டுகள்ல bjp என்ன பேசி வந்ததோ அதை தான் வந்துட்டு இன்னைக்கு தலைவர் rahul gandhi அவர்கள் வந்துட்டு இவங்க மீண்டும் bjp ஆட்சிக்கு வந்தாங்க இந்த அரசியலமைப்பை கிழிச்சு எறிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கோட் பண்ணி காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்ல, திரும்ப அந்த இது ஒடுக்கப்பட்டவர்கள் தலித்கள் மீது அவங்க ஏற்படுத்தின தாக்குதல்கள். ஆஹ் இப்ப உத்தரப்பிரதேசத்துல பரேல் தொகுதியில நேற்று கூட ஒரு தலித் இளைஞர்கள் வந்துட்டு bjp க்கு ஓட்டு போடலன்றதுக்காக அந்த இளைஞரை வந்துட்டு அடிச்சு உதைச்சு துன்புறுத்தினது. அது ஒரு காவலர், ஒரு போலீஸ்காரர் வந்து நீ ஏன் bjp க்கு ஓட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு உடைச்சு துன்புறுத்தினதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் வீடியோ வந்துட்டு சமூக ஊடகங்கள்ல வைரல் ஆகிட்டு. இந்த மாதிரி ஆதாரங்களை வச்சுதான் இவங்க bjp அரசாங்கம் என்ன திட்டங்கள் செஞ்சிருக்கு, சமூக நீதி சார்ந்து ஏதாவது திட்டங்கள் செஞ்சிருக்காங்கன்னா ஒண்ணுமே இல்லை. அதே போலதான் வந்துட்டு கள அரசியல்ல என்ன பண்றாங்க, மக்களுக்கு என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுவும் தலித்துகள்னா அடிச்சு ஒதிச்சு சித்திரவதை பண்றது, அவங்கள வந்துட்டு அது சாணி குடிக்க வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் கொடூரம் கொடுமைகளை பண்றது, இதையெல்லாம் வச்சுதான் அவர் வந்து கிழிச்சிருவாங்க, bjp மீண்டும் ஆட்சிக்கு வந்தா சட்ட புத்தகத்தை கிழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி.
இன்னொரு செய்தியை சொல்லியிருக்காரு திரு rahul gandhi. என்னன்னா, பாஜகவினுடைய எண்ணம் எதுவாக இருக்கிறதுன்னு சொன்னா, அவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தா பழங்குடியினர், தலித்து இனத்தை சார்ந்தவர்கள், அதே போல பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவர்களுக்கான இடஒதுக்கீட்டை அவர்கள் நீக்கி விடுவார்கள். இந்த எண்ணம் தான் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதை பற்றிய உங்களது கருத்து?
ஆஹ் அவரு சொன்ன பார்வை வந்து சரிதான். ஏற்கனவே சொன்னது போல வந்துட்டு அவங்க தலித்துக்களுக்குன்ட்டு இன்னும் பழங்குடியினருக்குன்னு எந்த ஒரு அதிகாரமும் இந்த சமூக நீதி சார்ந்து bjp அரசாங்கம் இது வரைக்கும் செய்ய கிடையாது. அது ஒரு பாயிண்ட். அப்படியே ஒண்ணு செஞ்சிருக்காங்க. அதாவது பழங்குடி பின்ன பெண்ணான திரௌபதி முர்முவுக்கு வந்துட்டு அவங்கள வந்துட்டு குடியரசுத் தலைவரா உயர் பதவியில உட்கார வச்சாலும் அந்த குடியரசுத் தலைவருக்கு உண்டான உரிய மரியாதையை அவங்களுக்கு கொடுக்கல. அவங்க ஒரு பெண் என்ற காரணத்துக்காகவும், பழங்குடியின பெண் என்ற என்பதற்காகவும், இரண்டாவது வந்துட்டு அவங்க ஒரு விதவை கைம்பெண் என்ற காரணத்துக்காகவும் அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்காம அவங்கள நிக்க வைக்கிறது, அவங்கள வந்து ராமர் கோயில் திறப்புக்கு அழைக்காம இருக்கிறது, அதே போல பார்லிமெண்ட் கட்டடத்துக்கு அழைக்காம இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு பக்கம் இவங்களை வந்துட்டு நீ என்னதான் தலித்த பழங்குடியின பெண்ணா இருந்தாலும், நீ இப்ப உயர் பதவியில என்னதான் இருந்தாலும் நீங்க எனக்கு எனக்கு வந்து அடிமைதான், உனக்கு உரிய மரியாதை கொடுக்க மாட்டேன் அப்படின்ற
எங்க நிக்க வச்சாங்கன்னு சொல்ல வர்றீங்க நீங்க? குடியரசுத் தலைவரை எங்க நிக்க வச்சாங்கன்னு சொல்றீங்க?
அதான் அதாவது குடியரசுத் தலைவர் வந்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க. பல காணொலி எல்லாம் வந்திருக்கும். மோடியும் அத்வானியும் வந்துட்டு அத்வானிக்கு போயிட்டு அந்த பாரத ரத்னா விருது கொடுக்கும்போது அந்த அம்மா விருது கொடுக்கறத அவர் வந்து உட்கார்ந்து வாங்குவாங்க. இந்த அம்மா வந்து அத்வானி உட்கா அத்வானியும் மோடியும் வந்து உட்கார்ந்து வாங்குவாங்க. இந்த அம்மா நின்றுட்டு கொடுப்பாங்க. போட்டோவுக்கு வந்து ஸ்டில் கொடுக்கும்போது இந்த அம்மா வந்து அத்வானி பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா அவங்க ஒரு பெண் பெண் அது இல்லாம பழங்குடியின பெண். அப்போ எவ்வளவு பெரிய உயர்வான உயர் உயரிய இடத்துக்கு வந்தாலும் நீ வந்துட்டு எங்களுக்கு அடிமைதான், உனக்கு உரிய மரியாதையை கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரிதான் அவங்களுடைய பார்வை இருக்கு. அதே இன்னொரு பக்கம் கங்கனா ரணாவத் அவங்கள எடுத்துக்கிட்டோம்னாக்க அவங்க வந்துட்டு அவங்க ஒரு உயர் சாதியில இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்கள வந்துட்டு இந்த திரைப்பட நடிகைகளை எல்லாம் வந்துட்டு திரைப்பட நடிகைகளுக்கும் பாராளுமன்றத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவங்கள கூப்பிட்டு வச்சு பாராளுமன்ற திறப்புக்கு அவங்க கூட வந்து பிரதமர் பேசி அளவலாவிட்டு அவங்க கூட போட்டோ எடுத்துக்கிட்டாரு. அதே போலதான் கங்கனா ரணாவத் அவங்களுக்கு வந்து இசட் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க கங்கனா ரணாவத் யாருன்னு சொல்லி பார்த்தா அவங்க ஒரு திரைப்பட நடிகை, அவ்வளவுதான். அவன் ஒரு திரைப்பட நடிகைக்கு கொடுக்குற மரியாதையை கூட ஒரு குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்களுக்கு கொடுக்கல.
அவர் அத்வானி அத்வானி ஒரு ஒரு முதிர்ந்த தலைவர், வயது முதிர்ந்தவர், அவரால் எழுந்து நிற்க முடியாது.
இன்னும் இதையெல்லாம்
அதை கூட அது கூட சரிதானே? அவர் உட்கார்ந்துருக்கிறது சரிதானே?
அவரு உட்கார்ந்து இருக்கலாம், இந்த அம்மா உட்கார வச்சிருக்கலாம்ல, அதுல என்ன இருக்கு? அவங்கள உட்கார வச்சு சமமா ரெண்டு பேரும் உட்கார்ந்து மரியாதை கொடுக்கறதுல என்ன இருக்கு? அவரு நிக்க வேணாம்னு சொல்லல, நிக்க சொல்லல, நம்ம உட்கார வச்சிருக்கலாமே, அது ஒண்ணும் தப்பு இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரி அந்த அம்மாவை இழிவுபடுத்துறாங்க.
ஓகே.
உச்ச உச்சபட்சமா என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்க, நம்ம தொடர்ந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து திரௌபதி முர்முவை இழிவுபடுத்துறாங்க, மரியாதை குறைவா நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு தொடர் தொடர் பரப்புரை செய்யறதுனால அந்த அம்மாவை வந்து இந்த தேர்தல் நேரத்துல ராமர் கோயிலுக்கு போன மாதிரி அங்க போய் ராமரை வழிபடுற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து இணையதளத்துல விட்டுருக்காங்க. அது எப்படி இருக்குன்னா, ஆஹ் பிரதமர் மோடி வணங்குற அந்த பாலராமர் அந்த ராமருக்கும் இந்த அம்மா திரௌபதி முர்மு அவர்கள் வழ வணங்குற அந்த பாலராமருக்கும் வித்தியாசம் இருக்கு. அது ஒரு ஸ்கிரீன் போட்டு தனிப்பட்ட முறையில இந்த அம்மா மட்டும் நின்று வணங்குது. அதே அதே பாலராமர் வந்து மோடி வணங்குறது அது வேற மாதிரி பேக்ரவுண்ட் வேற வேற. அப்போ இது செட்டிங்கா தான் இருக்குது. இந்த தேர்தலுக்காக அதுவும் கூட நாடகம் போட்ட டிராமாவா தான் இருக்கு. மக்களை ஏமாத்துறதுக்காக அவங்களும் கோயிலுக்கு போனாங்க. அப்போ அது வந்து ஒரு செட் பண்ணி வச்சு அந்த அம்மாவை நிறுத்திருக்காங்க. இது ஒண்ணு போதாதா? இதை எல்லாம் பார்த்துட்டு தான் rahul gandhi அவர்கள் தலித்துக்கும் பழங்குடியினர்களுக்கும் சம இந்த இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பல, இது ஒண்ணு நான் சொல்றேன், இந்த மாதிரி பல்வேறு மேற்கோள்கள் என்னால காட்ட முடியும். இதை வச்சுதான் rahul gandhi அவர்கள் பேசியிருக்காரு.
rahul gandhi அவர்கள் சொல்லிய இன்னொரு குற்றச்சாட்டு, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இப்போது இருக்கக்கூடிய அரசினுடைய பொது நிறுவனங்கள், இந்த எல்லா பொது நிறுவனங்களையும் தனியார் மயமாக்கி விடுவார் அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார். இதை பற்றி தங்களது பார்வை.
அவருடைய அது ஃபர்ஸ்ட் நான் சொன்னதேதான், இந்த பத்தாண்டுகள்ல bjp அரசாங்கம் என்ன செஞ்சதோ அதை வச்சுதான் அவருடைய பிரச்சாரங்கள் அமைஞ்சிருக்கு. rahul rahul gandhi அவருடைய பிரச்சாரம். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க bjp அரசாங்கம்? ஏதாவது ஒரு பொதுத்துறை நிறுவனங்களாவது உருவாக்கி இருக்காங்களா அப்படின்ற கேள்வி இருக்கு. இன்னும் ஒண்ணு கூட உருவாக்கல. சரி, உருவாக்கல, சரி, இருக்கிற நிறுவனங்களை சரியா பராமரிச்சு அதுக்கு லாபத்தோட மீட்டெடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் இல்லை. உதாரணத்துக்கு பிஎஸ்என்எல் அது நஷ்டத்துல போயிட்டு இருக்கு, அதுவும் தனியார் தான் இருக்கு. அப்புறம் ஏர்போர்ட்டு அதையெல்லாம் அம்பானி அதானிக்கு வித்துட்டாங்க. ஆஹ் இன்னும் அதே போல ரயில்வே ரயில்வே அதையும் வந்து அம்பானி அதானிக்கு கொடுத்துட்டாங்க. இன்னும் பல்வேறு நிறுவனங்கள் ஒண்ணு கூட உருவாக்கம் இல்லை. congress காலத்துல உருவாக்கப்பட்ட அனைத்து நிறுவனங்களையும் வந்துட்டு அம்பானி அதானிக்கு கொடுத்தாங்க. அப்புறம் அவர் சொன்னது வந்துட்டு இந்த ஆதாரங்களின் அடிப்படையில தானே பேசிட்டு இருக்காரு, அவங்க ஒண்ணு கூட உருவாக்கல, அதனால அவங்க bjp வந்தாக்க தனியாருக்கு எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுதான் சொல்றாரு.
ரேபரேலி தொகுதியில இப்ப rahul gandhi நிற்கிறாங்க. அங்க பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு congress கட்சியினுடைய தலைவர் கார்கே.
ஆமா,
அங்க வந்து rahul gandhi ஆதரிச்சு அவர் பேசுறார். அப்ப பேசுறப்ப அவர் சொல்றாரு, rahul gandhi மக்களின் மனதை புரிந்து கொண்டவர், மக்களுடைய துன்பங்களை எல்லாம் புரிந்தவர், அவர் மக்களுக்காக செயல்படுவார். ஆனால் மோடி அப்படிப்பட்டவர் கிடையாது. எனவே நீங்கள் வந்து rahul காந்திக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் அந்த பிரச்சாரம் எந்த அளவுக்கு அவர் சொன்னது சரியா இருக்குன்னாக்க, இப்போ வந்துட்டு மோடி வந்து மக்கள் விரோத செயல்கள்ல எந்த அளவுக்கு ஈடுபட்டாரு அப்படின்றது இவ்வளவு நேரம் நான் பேசுனதுல இருந்து ஓரளவுக்கு அந்த பாயிண்ட்ஸ்ல வந்திருக்கும். மக்களுக்கு ஆதரவானார் அப்படின்னாக்க congress ஓட தேர்தல் அறிக்கை எடுத்துக்குவோம். இப்போ வந்துட்டு பெண்களுக்கு மாசம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு நாலு வருடத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு வந்துட்டு கேஸ் வந்துட்டு ஐநூறு ரூபாய்க்கு மாசானா வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல என்னன்னாக்க சாதிவாரி கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு நடத்தி அதன் மூலமா உரிய பிரதிநிதித்துவம் அந்தந்த சமூகத்துக்கு உண்டான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு உச்ச வரம்பு என்பது அதை அதிகப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை congress ஆட்சிக்கு வந்தா செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு இடபிள்யூஎஸ் பொருளாதார ஒதுக்கீடு, அதை வந்துட்டு நாங்க ஆட்சிக்கு வந்தாக்க அந்த பொருளாதார அளவுகோல் என்பது மாசம் அறுபத்தஞ்சாயிரம் என்பதை அதை வந்து நாங்க வந்து மறுபரிசீலனை செய்வோம். பொருளாதார அளவுகோல் என்ன வச்சிருக்காங்க, உயர் சாதியினருக்கான பத்து பத்து சதவீதம், அது மாசம் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய், ஐந்து ஏக்கர் நிலம் இருக்கிறவங்க, ஆயிரத்தி இருநூறு சதுரடி வீடு இருக்கிறவங்க, மாசம் எட்டு லட்சம் ரூபாய் வருமான வரி கட்டணும், இவங்கெல்லாம் வந்து ஏழைகள் அப்படின்னு சொல்லிட்டு.
மாதமா எட்டு லட்சம் ரூபாய் வருமானம் என்ன ஆண்டு வருமானமா மாதம்?
இல்ல ஆண்டு ஆண்டு வருமானம், மன்னிக்கவும், ஆண்டு வருமானம், ஆண்டு எட்டு லட்சம் ரூபாய் வருமானம் கட்டுறவங்க ஏழைகள் அப்படின்ட்டு இந்த மாதிரி அளவுகோல் வச்சிருக்காங்க. இந்த அளவுகோலை congress ஆட்சிக்கு வந்தா மறுபரிசீலனை செய்யும், இது சீர்திருத்தம் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் congress ஆண்ட காலத்துல இருந்து அவங்க என்னைக்கும் வந்து வெறுப்பு அரசியலை அவங்க வந்து congress வந்து செஞ்சதில்லை. இஸ்லாமியர்கள் மேல போய் திணிக்கிறது, மொழியை திணிக்கிறது, ஆஹ் இப்ப அதுவும் இன்னும் சொல்ல போனா rahul gandhi, இளம் தலைவர் rahul gandhi அவர்கள் வந்துட்டு அஹ் திராவிட கொள்கையை வந்து பேசக்கூடிய அளவுக்கு வந்துட்டாரு. சமூக நீதி பேசுறாரு, மக்களுக்கு என்ன தேவையோ அதை சொல் செஞ்சுட்டு இருக்காரு. இன்னும் அவர் அவர் வந்து நம்ம ஆட்கள் திராவிட இனத்தை சார்ந்தவர்னே கூட சொல்லலாம். அவரு பெரியாரை பத்தி சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அவர் சமூக நீதி பார்வையில மக்களோட அவர் அணுகுமுறையெல்லாம் பாருங்களேன், அவர் மக்கள்கிட்ட போகும்போது எல்லாம் வெகு ஜனங்கள் எல்லாம் ஓடி வந்து அவர்கிட்ட கை கொடுத்து அவரை கட்டி அணைச்சி முத்த கொடுத்து அப்படிதான் மக்கள் வந்து அவங்களை வந்து அழுகுறாங்க. அதே இந்த பக்கம் மோடியை பார்க்கும்போது அந்த மக்களுக்கும் அவருக்கும் அவருக்கும் உண்டான இடைவெளி, கை கொடுத்தா கூட மோடி, நம்ம அதெல்லாம் காணொலியில பார்த்திருக்கோம், கை கொடுத்தா கூட மோடி வந்து கொடுக்க மாட்டாரு. அந்த இடைவெளியை அதிகப்படுத்திட்டே இருப்பாரு, மக்களுக்கும் அவருக்கு உண்டான இடைவெளியை. இவரு வந்துட்டு rahul gandhi அவர்கள் மக்களோட நெருக்கமா போய் பழகிறது, அவங்களுக்கு வேணுன்றது செய்யறது. ஆஹ் இன்னும் சொல்ல போனா அந்த பெண்கள் அந்த காப்பி பொறுக்கிற அந்த பெண்களோட கூட போய் அந்த காப்பி பொறுக்கிட்டு அவங்க அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அவர் எப்போதுமே மக்களோட மக்களாக செயல்படக்கூடிய தலைவர். அந்த நடைபாதையில கூட அந்த குழந்தைங்க எல்லாம் கூட ஓடி போய் அவர்கிட்ட எளிய மக்கள், சாதாரண ஏழை எளிய மக்கள் கூட அவரை வந்து ரொம்ப எளிமையா அணுகக்கூடிய அளவுல இருந்தது. நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவரு போயிட்டு ஒரு சலூன் கடையில போய் அவரு மோடி அவர்கள் வந்து அவரை வந்து இளவரசர் இளவரசர்ன்றாரு. அவர் ரொம்ப எளிமையா போய் ஒரு சலூன் கடையில உட்காந்து கட்டிங் பண்ணிக்கிட்டு கேஷுவலா வர்றது. ஆனா மோடிக்கு மோடியை பார்த்தோமாக்க அவரு வந்துட்டு மூணு லட்ச ரூபாய் இருபத்தி இருபது லட்ச ரூபாய் கோட்டு போடுறது, அவரு மேக்கப்புக்குமே பல கோடி ரூபாய் செலவு பண்றது, இந்த மாதிரி இருக்காரு. இதையெல்லாம் கம்பேர் பண்ணிட்டா கார்கே அவர்கள் வந்துட்டு மோ rahul வந்து மக்களுக்கான தலைவர்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இதுவரை நிறைய செய்திகளை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி தோழர். Arivuchudar பார்வையாளர்களுக்கும் நன்றி, வணக்கம்.